அனைவருக்கும் வணக்கம். சிவராத்திரி அன்று சிவபெருமானின் அருளை முழுமையாக பெற விரதமிருந்து வழிபடும் முறை என்ன அப்படின்றத பார்க்கலாம். விரதம் கடைபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பிப்ரவரி 15ஆம் தேதி அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து குளிச்சுட்டு உங்க வீட்டுல சிவபெருமானுடைய போட்டோ இருந்துச்சு அப்படின்னா அதை அழகா தொடச்சி சந்தன குங்குமம்லாம் வச்சு ஒரு மனையில மாக்கோலம் போட்டு அதுக்கு மேல சிகப்பு அப்படி இல்லைன்னா பச்சை நிற துணியை விரிச்சு அதுக்கு மேல சிவபெருமானுடைய போட்டோவை அழகா வச்சிடலாம். சிவபெருமானுக்கு மிக உகந்த வில்வ மாலையை நம்ம சாத்துறது ரொம்பவே விசேஷம். வாசனை மிகுந்த மலர்கள் சாத்தலாம். எந்த ஒரு பூஜையா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் விநாயகரை வழிபட்டுட்டு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்பெசிஃபிக்கான பூஜை செய்யணும். அதே மாதிரி ஒரு வெத்தலையில மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சுக்கோங்க, குங்குமம் வச்சுட்டு அருகம்புல் மாலை சாத்திட்டு விநாயகர் ஸ்லோகம் சொல்லி விநாயகரை மனதார வழிபட்டுட்டு குலதெய்வ விளக்கு ஏத்துற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா குலதெய்வ விளக்கு ஏத்துங்க. இன்கேஸ் பழக்கம் இல்லை அப்படின்னா குலதெய்வத்தை பக்கத்துல வச்சுட்டு குலதெய்வத்தை மனதார நம்ம வழிபட்டுட்டு நம்ம வேண்டுதல் என்னவோ அதை சொல்லிட்டு சிவ பூஜையை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடணும். இந்த நாள் அன்னைக்கு நம்ம வில்வ இலையால சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்றது ரொம்பவே விசேஷம். விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த முழு நாளும் விரதம் இருந்துட்டு அடுத்த நாள் பாரணை செய்யற வரைக்குமே அந்த விரதத்தை கடைபிடிக்கணும். அதே மாதிரி பகல் முழுக்க தூங்கவும் கூடாது. அடுத்த நாள் அதாவது பிப்ரவரி 16ஆம் தேதி அன்னைக்குமே பொழுதுக்கும் தூங்கக்கூடாது. விரதம் கடைபிடிக்க முடியாதவங்க பால் பழம் எடுத்துட்டு விரதத்தை கடைபிடிக்கலாம். சிவபுராணம், சிவபெருமானுடைய நாமங்கள் சொல்லி வில்வ இலையால நம்ம அர்ச்சனை பண்றது ரொம்பவே விசேஷம். ஸோ இந்த மாதிரி அர்ச்சனை பண்ணிட்டு உங்களால முடிஞ்ச நெய்வேத்தியத்தை ஃப்ரூட்ஸ் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா பால்ல கல்கண்டு சேர்த்து வைக்கலாம், கல்கண்டு மட்டும் கூட வைக்கலாம். சிவபெருமானுக்கு முன்னாடி வச்சுட்டு தீபதூபம் காமிச்சு அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே நம்ம விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிடணும். ஸோ இந்த விரதத்தை நம்ம ஹோல் டே கண்டினியூ பண்ணணும். பிப்ரவரி 15ஆம் தேதி மாலை நேரம் 6 மணிக்கு அப்புறத்துல இருந்து தான் 4 கால பூஜை வந்து ஸ்டார்ட் ஆகும். ஹோல் டே விரதம் இருந்ததுக்கு அப்புறம் மாலை நேரத்துல அகைன் குளிச்சுட்டு நெத்தியில திருநீறு பட்டை போட்டுக்கணும். ருத்ராட்சம் வச்சு நீங்க பூஜை பண்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா ருத்ராட்சத்தை நம்ம கையில வச்சுட்டு சிவ பூஜையை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். காலையில என்னெல்லாம் பண்ணமோ அதை அகைன் சாயந்தரம் பண்ணிட்டு சிவபெருமானுடைய வெவ்வேறு பெயர்களான பவ, சர்வ, ஈசான, பசுபதி, உக்ர, ருத்ர, பீமா, மகாதேவா இந்த நாமங்களை சொல்லி நம்ம பூஜை செய்யணும். சிவபெருமானுடைய சகஸ்ர நாமத்தை சொல்றதோட வில்வ இலையும் வச்சு நம்ம பூஜிக்கலாம். சக்கரை பொங்கலோ பால் பாயசமோ உங்களால முடிஞ்ச நைவேத்தியத்தை சிவபெருமானுக்கு முன்னாடி வச்சு அகைன் நம்ம வேண்டுதலை சொல்லி சிவபெருமான பூஜை செய்யணும். விரதம் கடைபிடிக்கிறவங்க காலையிலையும் கோயிலுக்கு போகணும், மாலை நேரத்துல அந்த 4 கால பூஜையிலையுமே கலந்துக்கணும். ஸோ எல்லா சிவபெருமான் கோயில்லையும் ரொம்ப விசேஷமா அந்த 4 கால பூஜை நடக்கும். ஸோ அந்த 4 கால பூஜையில கட்டாயம் கலந்துக்கணும். அனைவருக்கும் இனிய மகா சிவராத்திரி தின நல்வாழ்த்துக்கள். நீங்க ஒரு சிவபக்தனா இருந்தீங்க அப்படின்னா ஓம் நமச்சிவாய அப்படின்னு டைப் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.